வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இதை வந்து என்னோடய கார்டன், நான் வச்சுருக்கிற கார்டன் இது. கொஞ்சம் இடத்துல இங்கேருந்து இது வரைக்கும் பத்தடி தான் இருக்கும். அதுக்குள்ளே இதெல்லாம் வச்சுருக்கேன். கோவக்காய் ஒரே கட்டிங்ஸ் தான் வாங்கி வச்சேன், வந்துருச்சு. இப்போ இந்த மஞ்சள் வந்து பொங்கலுக்கு அறுவடை பண்ணேன். இந்த அறுவடை பண்ண மஞ்சளில் இருந்த அதோ இந்த வேரை வந்து அப்படியே நட்டு வைக்க போகிறேன். வருதா இல்லையான்னு பார்க்கலான்னு. அதுக்கப்புறம் இந்த இதில் இருக்குது பாருங்கள், இந்த இதில் இருக்கிறத இதோ இதை மட்டும் நட்டு வச்சா போதும். இப்படி குருத்தாக பார்த்து நட்டு வச்சோம்னா இவ்வளோ பெரிய கிழங்கு வரும். அந்த மாதிரி இதில் குருத்தெல்லாம் எடுத்து நம்ம நட்டு வச்சுக்கலாம்.
இந்த ஒரே ஒரு மண்ணு தான்.
இப்போ இந்த மஞ்சளில் இருக்கிற தழையெல்லாம் கட் பண்ணி இந்த கேன் உள்ளே போட்டிருக்கேன். தழை வந்து இது வரைக்கும் கட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் கட் பண்ணல, தழையை மட்டும்தான் கட் பண்ணியிருக்கேன். இது துளுத்தா துளுக்கட்டும், அப்படி இல்லைன்னா அதை கீழே கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த முனையெல்லாம் கண்டிப்பாக துளுக்கும். இந்த இதெல்லாம் இதுவே போதும் நம்ம மஞ்சளுக்கு. எவ்வளோ அறுவடை வந்துச்சு. மே மாதம்தான் நட்டேன் நான். வந்து பொங்கல் அப்போ தை மாதமே நடலை, அதனால் இப்போ வந்து உடனே தை மாதமே நடுறேன். இப்போ இந்த இவ்வளோ சேர்த்து வச்சுருக்கேன் கிச்சன் வேஸ்ட்டை. இப்போ இதில் வந்து இந்த மண்ணை வந்து இந்த எடுத்தது அப்படியே வச்சுருந்தா அதில் இந்த வேரெல்லாம் எடுத்துட்டு இப்போ எங்கள் பாப்பா அள்ளி இதில் போட்டு இதை நடப்போகுது. ஆ போடுமா, கீழே கொட்டாமல் போடு. ம் கிச்சன்லேயும் சரி கார்டன்லேயும் சரி எங்கள் சின்ன பாப்பா வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். ம் குளிரில் அள்ளு அதை. இப்போது நீ அதில் அள்ளி வை. இப்போ நட்டுடலாம் இதை, தண்ணி ஊற்று இதில். இப்போ இந்த பழைய மஞ்சள் செடியை அதில் நட்டுட்டேன். ஒரு பக்கமாக நட்டிருக்கேன். அது வந்தாலும் சரி துளுத்தாலும் சரி துளுக்கலைனாலும் சரி நம்ம இந்த புது மஞ்சளை நட்டு துளுக்க வைக்கலாம். ம் கொட்டுமா மண்ணை வந்து அதில் போடு, கீழே கொட்டாமல். கொட்டிட்டு இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி குளிரிடுமா.
இந்த மஞ்சள் வந்து வேரெல்லாம் வந்து மடங்காமல் நம்ம இதை வந்து இன்னும் கொஞ்சம் மண் எடு, மறையணும். இந்த வேர் வந்து மறையணும். ம் கொட்டு பிடிச்சிக்கோ. அப்படி ஒரு பக்கம் புடி கையை, போதும்.
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இப்போ இது வந்து துளுக்கிற வரைக்கும் கொஞ்சம் சாஞ்சிட்டு தான் இருக்கும்.
நான் ஊத்துறேன். ஊத்துட்டா?
ம் ஊற்று. இப்போ இதில் வந்து இந்த மஞ்சளை எப்படி நடணும்? ம் இந்த நடு.
எப்படி?
இது வந்து மேலே வரணும். ஆ அப்படிதான். இது வந்து மேலே வரணும். கட கட கடன்னு இந்த பக்கம் ஃபுல்லாக நடு. பக்கத்தில் பக்கத்தில் இதில் போடுறேன், அதில் போட்டுரு கீழே. ம் கை கழுவிக்கோ. இந்த மாதிரி மஞ்சள் ஒரு வந்து நம்ம க கிச்சன் வேஸ்ட்டை போட்டு கொஞ்சோண்டு மண்ணை போட்டு நம்ம நட்டுடலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மஞ்சளை வந்து வெவிச்சு மஞ்சள் எடுத்துடலாம்.